வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுடைய எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சாம்சன். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமார இணைத்தல் வரிசைப்படி பாடல் அறுநூத்தி நாற்பத்தி ஒன்று சமர முகவேல் என துவங்கும் கதிர்காமத்தலத்தை திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் கதிர்காமத்து கந்தவேல் திருவிடும் சமர்ப்பிப்போம் குருராஜன். இந்த பாடல் கதிர்காமத்துறை கந்தவேல் முருகா பொதுமாதர் உறவு நீங்க அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். கிருபை கூற பாடப்பெற்ற பாடல். தனதனன தானத்த தனதனன தானத்த தனதனன தானத்த தனதான தானனா என்ற ஒரு வித்தியாசமான அற்புதமான சந்தக்குறிப்புடைய பாடல். சமர முகவேல் ஒத்த விழிபுரள வாரிட்ட தனமசைய வீதிக்குள் மயில் போல் உலாவியே சரியை கிரியை யோகத்தின் வழி வரு கிருபா சுத்தர் தமை உணர் அராகத்தின் வசமாக மேவியே உமது அடியை உன்னாருக்கும் அனுமரண மாயைக்கும் உரியவர் மகாதத்தை எனும் மாய மாதரார் ஒளி அமரி பீடத்தில் அமடுபடுவேனுக்கும் உனது அருள் கிருபா சித்தம் அருள் கூற வேணுமே. இமகிரி குமாரத்தி அனுபவே பராசக்தி எழுதறிய காயத்ரி உமையாள் குமாரனே எயினர் மட மானுக்கு மடலெழுதி மோகித்து இதன் அருகு சேவிக்கும் முருகா விசாகனே அமரர் சிறை மீழ்விக்க அமர் செய்து பிரதாபிக்கும் அதிக வித சாமர்த்திய கவிராஜராஜனே அழுதுலகை வாழ்வித்த கவனிய குலாதித்த அரிய கதிர்காமத்தில் உரிய அபிராமனே. சமர முகவேல் ஒத்த விழி புரள வாரிட்ட தனமசிய வீதிக்குள் மயில்போல் உலாவியே. போர்முகத்துக்கு என்று கூர்மை பிறங்கும் வேல் போன்ற கண்கள் புரள ரவிக்கு அணிந்த கொங்கைகள் அசைய வீதியில் மயில் உழவு போல் மயில் உழவு மயில் உழவுவது போல் உலாவியே. சரியை கிரியை யோகத்தின் வழி வரு கிருபாசுத்தர் தமை உணர் அராகத்தின் வசமாக மேவியே. சரியை கிரியை யோகம் என்னும் வழிகளில் நிற்கும் அருளும் பரிசுத்தமும் வாய்ந்த பெரியோர்களும் தம்மை உணரும்படியாக தம்மை கண்டு மோகிக்கும்படியாக ஆசை காட்டும் வழிகளில் பொருந்தி உமது அடியை உன்னாருக்கும் அணு அரண அணுமரண மாயைக்கும் உரியவர் மகா தத்தை எனும் மாய மாதரார் ஒளிர் அமளி பீடத்தில் அமடுபடுவேனுக்கும் உனது அருள் கிருபா சித்தம் அருள் கூற வேணுமே. உனது திரு உமது திருவடியை உன்னாருக்கும் நினையாதவர்க்கும் அனுமரண மாயைக்கும் மரணத்தோடு கூடிய மாயையில் பட்டவர்க்கும் அல்லது மாயைக்கும் உரியவராய் சொந்தக்காரராய் விசேஷம் பொருந்திய கிளிகள் எனப்படும் மாயைகள் வல்ல பொது மாதருடைய விளங்குகின்ற படுக்கையிடத்தை சிக்கிக்கொண்ட எனக்கும் உனது அருள் கிருபா சித்தத்தை திருவருள் பிரசாதத்தை அருள் கூர்ந்து அளிக்க வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறார். இரண்டாவது பகுதி. இமகிரி குமாரத்தி அனுபவை பராசக்தி எழுதறிய காயத்ரி உமையாள் குமாரனே. இமயமலையின் குமாரி அனுபவை அனுபோகங்களை இன்ப நுகர்ச்சிகளை ஊட்டுபவள் பராசக்தி எழுதுவதற்கரிய காயத்ரி மந்திரத்தினள் உமையவளாகிய பார்வதியின் குமாரனே.
எயினர் மட மானுக்கு மடலெழுதி மோகித்து இதனருகு சேவிக்கும் முருகா விசாகனே. வேடர் மடமானான் வள்ளியின் பொருட்டு மடலெழுதி மோகத்தை காட்டி அவளிருந்த பரனருகே சேவித்து நின்ற முருகா விசாகனே. அமரசிறை மீழ்விக்க அமர் செய்து பிரதாபிக்கும் அவி அதிக வித சாமர்த்திய கவி ராஜராஜனே. தேவர்களை சிறை நின்றும் விடுவிக்க வேண்டி போர் செய்து கீர்த்தி உற்ற மிக மேலான திறமை வாய்ந்த கவி ராசராசனே. அழுது உலகை வாழ்வித்த கவனியகுல ஆதித்த அரிய கதிர்காமத்து உரிய அபிராமனே. அழுது தேவியின் திருமுலை பாலுண்டு உலகை, அதாவது திருப்பதிகளை பாடியும் திருநீற்றை பரப்பியும் வாழ்வித்த கவுனியகுல சூரியனே, அருமை வாய்ந்த கதிர்காமத்துக்குரிய அழகனே, உனது அருள் கிருபா சித்தம் அருள் கூற வேணுமே அப்படின்னு வேண்டுகிறார். இந்த பாட்டில் அனுமரணங்கிறார், உடன் இறக்கை, அதாவது மரண மாயைக்கும் உரியவர் கர்மிகள், மரிப்பார் வெறும் கர்மிகளேம்பார் கந்தரலங்காரத்து இருபத்தி ஆறாவது பாடல். அடுத்தது எய்னர் மட மானுக்கு மடல் எழுதுங்கிறார். எம்பெருமான் மடல் எழுதிய வரலாறு படிச்சிருக்கோம் திருப்பூர் ஏற்கனவே. வடமணி முலையும் அழகிய முகமும் இருகாதும் மரகத வடிவும் மடலெழுதி எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரான்னார் திருப்பூர்ல மடலெழுதிய பெருமாளே அப்படின்னு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது கவிராசன்னா சம்பந்த பெருமான்னு சொல்லலாம், ரெண்டுக்கும் பொருள் உண்டு. அடுத்தது அழுது உலகை வாழ்வித்த கவுனிய குல, இந்த கருத்தத்தை வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூதவரம் பறை ஒளி பறை ஒளிய புனிதவாய் மலர்ந்தழுத சீத சீதவள வயல் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தன்னை கொண்டு தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம் என்ற பெரிய புராண திருவிருத்தத்தில் காண முடியும். உன் உனதருள் கிருபாசித்தம் அருள் கூற வேணுமேனு வேண்டுகிற பாடல். இப்ப சரியை கிரியை யோகத்தின் வழிவரு கிருபா சுத்தர் தமை உணர் அனுராகத்தின் வசமாக மேவிய சரியா மார்க்கம் கிரியா மார்க்கம் யோக மார்க்கம் என்ற வழிகளில் நின்று கருணையும் தூய்மை உடைய பெரியோர்களும் தம்மை கண்ட மாத்திரத்தில் தம் வசமாகி மோகித்து உள்ளமாறு ஈர்க்கும் ஆற்றல் படைத்தவர்கள் பொதுமாதர்கள். உமதடி உன்னாருக்கும் அனுமரண மாயைக்கும் உரியவர். முருகனுடைய திருவடியை நினைக்காத பாவிகளுக்கும் தொடர்ந்து வருகின்ற மரணத்தோடு கூடிய மாயைக்கும் அவர்கள் உரியவர்கள். மடலெழுதி தான் விரும்பிய தலைவியை அடையும் பொருட்டு பனை மடல்களால் குதிரையாக செய்து அதன் மீது தலைவன் ஏறி தலைவியின் உருவத்தை எழுதிய கொடியை பிடித்து ஊரவர் அறிய உலாய் வருவான். அது பேர் தான் மடலெழுதல். அழுது உலகை வாழ்வித்த கவுனியகுலாதித்தர் முருக சொரூபம் பெற்ற ஒருவர் சீர்காழியில கவுணியர் குலத்தில் திருஞான சம்பந்தராய் திரு அவதாரம் புரிகிறார். அவர் அம்மே அப்பா என்று பா பிரம்மதீர்த்த குளக்கரையில் அழுதார். கரையில்லாத ஞானத்தை குடித்த பாலை சிவபெருமான் பணிக்கு அம்பிகை அளித்த சிவஞான பாலை உண்டு சிவஞான சம்பந்தரானார். அவர் உலகம் தழைக்க அழுது பதினாறாயிரம் திருப்பதிகளை பாடினார், பாடி அருளினார். அவர் அன்று அழுததால் இந்த உலகம் வாழ்ந்தது, வாழ்கின்றது, இனியும் வாழும். வேதனை தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை புரிய புனிதவாய் மலர்ந்து அழுத சீதவள வயல் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பராவாம்பார் பெரிய புராணத்தில். இப்படிப்பட்ட அற்புதமான பாடல் என்ன கருத்துரை? கதிர்காம கடவுளே உனது அருள் திருவுள்ளத்தை அளித்தருள்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல்.
இந்த அற்புதமான பாடல் வந்து நாப் அறுபத்தி ரெண்டு எழுத்தடி பதினாறு சீரடி வண்ண விருத்த பாடல். மிகவும் வித்தியாசமான தாழ்நடை கொண்ட சந்தங்கள் அமைந்த பாடல். அதனாலே ஓசனயத்தை கூட்டும் தன்மை உடையதாக இந்த பாட்டு இருக்கு. இந்த பாடலை வந்து ஆதி தாளத்தில் ஹம்சநாதத்தில் பாடும்போது, அந்த ராகத்தில் பாடும்போது இந்த பாடலுடைய கருத்துக்கள் மேம்படும்னு இசை வல்லுநருடைய கருத்து. வழக்கத்திற்கு முற்றிலும் மாறாக அம் அபிராமனேன்னு ஈற்று விழியோடு முடியும் திருப்புகழ் இது. அருவமாய் கதிர்காமத்தில் அருளாட்சி செய்பவனை அருணகிரி பெருமான் அபிராமனேன்னு அழைக்கிறார். மாதர் மயல் என்னும் வலையில சிக்கித் தவிக்கும் தனக்கும் முருகப்பெருமான் அருள் புரிந்து ஆட்கொள்ள அந்த பெருமான் திருவுருவம் திருவுளம் கொள்ள வேண்டும்னு இறைஞ்சினார் அருணகிரி பெருமான். மாதர் மயலில் மயங்காதார் வெகு சிலர். சரியா மார்க்கம், கிரியா மார்க்கம், யோக மார்க்கம் என்ற பக்தி நெறியில் நின்று இறைவனை வழிபடும் கருணையும் தூய்மையும் உடைய பெரியோர்களும் கூட தம்மை கண்ட மாத்திரத்துல தம்வசமாக்கி மோகித்து உழலுமாறு இருக்கும் ஆற்றலும் சாகசங்களும் படைத்தவர்கள் பொதுமாதர்கள். ஞான மார்க்கத்தில் ஈடுபட்டவர்கள் இங்கே அருணகிரி பெருமான் குறிப்பிட்டதை என்பது கவனிக்கத்தக்கது. இந்த மார்க்கங்களை பற்றியெல்லாம் நாம் முன்பே பல திருப்புகழ் பாடல் படிச்சிருக்கோம். முருகன் திருவடியில தன் சென்னியை தன் முருகன் திருவடியை தன் தென்னீர் செந்நீர் சூட்டி கொண்டவர்கள் மாயைக்கு ஆளாக மாட்டார்கள் என்பதை குறிப்பதற்கு தான் உமதடி உன்னாருக்கும் அனுமரண மாயைக்கும் உரியவர்னு எதிர்மறையாக அந்த பாடலை சொல்றார் அருணகிரி பெருமான். அதனாலதான் மாய வலையில சிக்கிக்கொள்ளும் தன்னையும் அந்த பெருமான் அவனுடைய திருவடிகளை தனது சென்னியில் வைத்து விடுவித்து ஆட்கொள்ள வேண்டும்னு அருணகிரி பெருமான் வேண்டுகோள் வைக்கிறார். முருகப்பெருமான் வள்ளியம்மை மீது காதல் கொண்டு அவளை அடைய வேண்டி மடலெழுதி மடலேறி மன்றுன்றது இந்த பாடலை குறிக்கப்படுகிறது. திருத்தணி திருப்புகழ் கொந்துவார் குறவடி பாடலுக்கு பொருளக்கம் பார்க்கும்போது பார்த்துருக்கோம். மடல் எழுதுனா என்னன்னு நம்ம விளக்கமாக படிச்சிருக்கோம், நிறைய பாடல்களை பார்த்துருக்கோம். கொந்துவார் குறவடி மிக ஒரு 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 இன்ஸ்டன்ட் ரெஃபரன்ஸ், உடனடியாக ஞாபகத்தில் வரக்கூடிய பாடல். அது போன்ற சிவ திரு திருஞான சம்பந்தோட வரலாறு ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்தது உமையம்மையை போல கருணை மிகுந்து வர முருகப்பெருமான் தன் மீதும் பரிவுற்று தேவரை சிறைமிட்டது போல தன்னையும் தான் மாட்டிக்கொண்டு தவிக்கும் மாயை என்னும் சிறை நின்றும் பிறவி என்னும் வலை நின்றும் மீட்டர வேண்டும்னு அருணகிரி பெருமான் இந்த பாடலை இறைஞ்சினார். விசாகன்னா பறவை மீது சஞ்சரிப்பவன் பொருள். வீணா பறவை, சாகனா சஞ்சரிப்பவன். மயில் என்ற பறவையை வாகனமாக கொண்டு அதிலேறி சஞ்சரிப்பவன் விசாகன். மேலும் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்தவன் முருகப்பெருமான் அப்படின்னாலும் அவனுக்கு விசாகன் பேர். ஆறு விண்கள் விண்களை கொண்டது விசாக நட்சத்திரம். முன்பக்கம் மூன்று விண்மீன்கள், பின்பக்கம் மூன்று விண்மீன்களையும் கொண்டு விளங்குவது அந்த நட்சத்திரம். முன்மூன்று நடுவில் இருக்கும் விண்மீன் ஒளிமிக்கது. ஆறுமுகனின் முகங்கள் முன்மூன்றும் பின்மூன்றுமாக இருப்பது விசாக விண்மீனின் வடிவே என்றும் அறிஞர்கள் சொல்வது நாம் உண உண உணர்ந்து கொள்ள வேண்டியது. இப்படி இந்த அற்புதமான பாடலுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடிலும் கதிராம கந்தாபே கந்தவேலின் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரம் சம் சரம் முருகாஜம்.